Welcome to National Care Academy. இந்த பதிவில் உதவி ஆய்வாளர் துறை ஒதுக்கீடு, எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வுகளுக்கு பயன்படும் தகவல்கள் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. தலைப்பு: சிறுவழக்கு பதிவேடு. சிறுவழக்கு பதிவேடு குறித்து விளக்கும் காவல் நிலை ஆணை 716. சிறுவழக்கு பதிவேடு படிவ எண் 103. சிறுவழக்கு பதிவேடு நிலையத்தில் பதிவு செய்யப்படும் சிறு வழக்குகள் பற்றிய விவரம் பதிவு செய்யப்படும். சிறுவழக்கு பதிவேடு 1889ஆம் ஆண்டின் தமிழ்நாடு நகர தொல்லைகள் சட்டம் அமல் செய்யப்படும் பகுதிகளில் அக்குற்றங்களுக்கு தனியாகவும் மோட்டார் வாகன குற்றங்களுக்கு தனியாகவும் பராமரிக்கப்பட வேண்டும். குற்றம் சாட்டப்பட்டவரின் பெயர், விலாசம், குற்றச்சாட்டினை பதிவு செய்த நாள், நேரம், பதிவு செய்த அலுவலர், குற்றச்சாட்டின் தன்மை, உரிய சட்டப்பிரிவு, வழக்கின் முடிவு ஆகியவை தெளிவாக பதிவு செய்யப்பட வேண்டும். சிறுவழக்கு பதிவேட்டில் உள்ள விவரங்களை கொண்ட படிவத்திலேயே சிறுவழக்கு குற்றப்பத்திரிகை இரு நகல்களாக தயாரிக்கப்பட்டு நீதிமன்றத்திற்கு அனுப்பப்பட வேண்டும். வழக்கு முடிவுகளை பதிவேட்டின் வலது கடைசியில் சிகப்பு மையினால் எழுதி அந்த வழக்கின் வரிசை எண்ணை வட்டமிட வேண்டும். மாதாந்திர அட்டவணை தயார் செய்ய வேண்டும். சிறுவழக்கு பதிவேட்டினை 3 ஆண்டு காலம் வரை பராமரிக்க வேண்டும். நீங்கள் கேட்ட இப்பதிவிலிருந்து உதவி ஆய்வாளர் துறை ஒதுக்கீடு, எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வில் கேட்க வாய்ப்புள்ள வினாக்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. பதிலளிக்க முயற்சி செய்யுங்கள். காவல் நிலையத்தில் பராமரிக்கப்பட வேண்டிய பதிவேடுகளின் பதிவின் தொடர்ச்சி வீடியோ பதிவு 10இல் தொடரும். உதவி ஆய்வாளர் துறை ஒதுக்கீடு, எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முக தேர்விற்கு ஆன்லைன் மூலம் பயிற்சி பெற, வீடியோ மற்றும் PDF பதிவுகளை பெற, தினமும் ஆன்லைன் டெஸ்ட் எழுதிட 9597975079 என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.